ஓம் ஸ்ரீ வராகிதாயே போற்றி போற்றி. என் அன்பு பிள்ளையே, ஐந்து ஆண்டுகளுக்கு பிறகு உன்னுடைய வாழ்க்கையில் ஒரு நல்ல விஷயம் நடக்கப் போகின்றது. என் தங்கமே, இன்று உன் தாயானவள் என் வாக்கினை கேட்டு முடிக்கும் நேரமே உனக்கான நல்ல நேரம் ஆரம்பித்து விடும். மன மகிழ்ச்சியான செய்தியினை பெறுவதற்காக என் பிள்ளை இப்பொழுது நீ என் முன்னால் வந்திருக்கின்றாய். என் தங்கமே, உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு நீண்ட நாளாக எதிர்பார்த்த ஒரு நல்ல விஷயம் இன்று கைமேல் பலன் வந்து சேர்ந்திருக்கின்றது. இதற்காக இத்தனை நாட்களும் என் குழந்தை ஏங்கி தவித்த காலங்கள் எல்லாம் போய் இனி எல்லாமே உனக்கு நல்லது என்று நீ நினைத்து சந்தோஷப்படுகின்ற அளவிற்கு உன்னுடைய வாழ்க்கையில் பல நல்ல மாற்றங்கள் நடக்கப் போகின்றது. ஆசைப்பட்ட விஷயங்கள் எல்லாம் என் பிள்ளையை தேடி வரப் போகின்றது. எதற்காக என் குழந்தை இத்தனை நாட்களும் கஷ்டப்பட்டு தவித்தாயோ, எந்த விஷயம் உனக்கு இல்லை என்று நினைத்து ஏங்கினாயோ அந்த விஷயம் உன்னுடைய வாழ்க்கையாக மாறப்போகின்றது. என் தங்கமே, இனி என்றுமே இது உன் வாழ்க்கையில் நடக்குமா நடக்காதா என்ற சந்தேகம் உனக்கு வேண்டாம். இது உன் வாழ்க்கையில் நிச்சயமாக்கப்பட்டது. இனி உன் வாழ்க்கை எந்த கஷ்டங்களும் உனக்கு இல்லாமல் இருக்க போகின்றது. நீ நினைக்கின்ற அளவிற்கு உன்னுடைய மனதை சந்தோஷப்படுத்த போகின்றது. என் பிள்ளையே, உன் மனம் எந்த அளவிற்கு இதனால் வேதனைப்பட்டு நீ எத்தனை சோதனைகளை தாங்கினாய் என்பதை நான் நன்கு அறிவேன். என் தங்கமே, இந்த காலத்தினுடைய கட்டாயம் உனக்கு ஒரு விஷயம் கிடைப்பதற்கு இத்தனை தாமதங்கள் எடுத்துக்கொண்டது. ஆனால் இனியும் ஒருபொழுதும் உன் அம்மா நான் தாமதிக்க மாட்டேன். என் குழந்தை பட்ட வேதனைக்கு எல்லாம் தீர்வினை உன் உன் தாயானவள் நான் கொண்டு வந்திருக்கிறேன். இதற்கு மேலும் நீ வருந்த வேண்டாம். நீ நினைத்ததும் ஆசைப்பட்டதும் கைகளில் கிடைக்கின்ற நேரம் உன் முகத்தில் அந்த சந்தோஷத்தை காண உன் அம்மா நான் வந்து கொண்டிருக்கின்றேன். ஒருபொழுதும் என் பிள்ளை அம்மா நான் கண்ணீரில் இருக்கிறேன் என்று என்னிடத்தில் சொல்ல மாட்டாய். எந்தெந்த நேரங்கள் எல்லாம் உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு கஷ்டங்களை கொடுத்து என் முன்னால் கண்ணீர் சிந்தி வேதனையோடு நின்று கொண்டிருந்தாயோ அந்த நேரங்கள் எல்லாம் இனி உனக்கு சந்தோஷத்தை அள்ளி அள்ளி கொடுக்க போகின்றது. என் குழந்தையின் மனம் முழுக்க சோகத்தை தாங்கி நின்ற என் பிள்ளை, இனி மனம் முழுக்க சந்தோஷத்தை மட்டுமே நீ தாங்கி நிற்கப் போகின்றாய். இந்த வாழ்க்கை உனக்கு கொடுத்த ஒவ்வொரு விஷயம் இனிமேல் நீ நினைத்து நினைத்து மகிழ்ச்சி அடைகின்றபடிதான் இருக்க போகின்றது. எல்லாம் அத்தனை சுலபமாக இங்கு யாருக்கும் கிடைத்து விடுவது கிடையாது. ஆனால் என் பிள்ளை உனக்கு அந்த பாக்கியம் கிடைத்திருக்கிறது என்றால் நிச்சயமாக இந்த தாயின் அன்பை நீ அதிகமாக பெற்றிருக்கிறாய் என்பதை முதலில் புரிந்து கொள். அம்மாவினுடைய அன்பினை முழுமையாக பெற்ற குழந்தைகள் வாழ்க்கையில் நல்ல நிலையை அடைவது என்பது அவ்வளவு சுலபமான விஷயம் கிடையாது.
ஏனென்றால் நான் உனக்கு பல சோதனைகளை கொடுத்து உன்னை இந்த வாழ்க்கையில் பக்குவப்படுத்தி உன்னை நல்ல நிலைக்கு கொண்டு வர எல்லா விஷயங்களையும் செய்து முடிப்பேன் அல்லவா? அதைதான் இன்று உன் அம்மா உன் வாழ்க்கையில் நடத்தி இருக்கிறேன் என்பதை நீ புரிந்து கொண்டால் போதும். இனி எல்லாமே உனக்கு வெற்றி என்கின்ற எண்ணம் தானாகவே உனக்குள் வந்துவிடும். எந்த ஒன்று உன்னிடத்தில் இல்லை என்று எல்லோரும் ஏளனமாக உன்னை பார்த்து சிரித்தார்களோ, இன்று அது உன் கைகளில் இருப்பதை பார்த்து எல்லோரும் வியக்கப் போகின்றார்கள். எப்படி உன் வாழ்க்கை இப்படி மாறியது என்று நினைத்து வியந்து பார்க்க போகின்றார்கள். அப்பேற்பட்ட மாற்றத்தை அல்லவா உன் வராகி உன் வாழ்க்கையில் கொடுக்க போகிறேன். என் தங்கமே, நான் மனமுவந்து உனக்கு ஒரு விஷயத்தை கொடுக்க வேண்டும் என்று முடிவெடுத்து விட்டேன் என்றால் நான் நிச்சயமாக அதை கொடுப்பேன். யாரும் எதுவும் செய்துவிட்டு போகலாம் என்று நினைத்துவிட முடியாது. என் குழந்தையினுடைய வாழ்க்கையை இந்த வராகி என்றுமே காத்து நின்று கொண்டிருப்பேன் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. என் பிள்ளையே, நீ நினைத்தது போல இன்னமும் சோதனைகள்தான் வருமோ என்று சிந்திக்காதே. என் தங்கமே, இனி உன் வாழ்க்கையில் எந்த சோதனைகளும் வந்துவிடாது. எல்லாமே இனி உனக்கு நல்லதாக மட்டுமே நடக்கும். இந்த வராகி உன்னுடைய ஏக்கத்திற்கான நல்ல தீர்வினை கொண்டு வந்து விட்டாள் என்பதை மட்டும் நீ புரிந்து கொண்டாலே போதும். என் குழந்தையே, நீ ஒவ்வொரு முறை கண்ணீர் சிந்தும் பொழுதும் இந்த வராகி என் முன்னால் நிற்கும் பொழுதும் இந்த வராகி உன் கண்ணீரை துடைத்திருக்கின்றேன். என் குழந்தையின் கண்ணீரை துடைக்க இந்த அம்மா எத்தனையோ கஷ்டங்களை சந்தித்து விட்டேன். ஏன் தெரியுமா? நீ செய்த பாவங்கள் எல்லாம் உன்னை பின்தொடர்ந்து வந்து உன்னை சுழன்று சுழன்று அடிக்கும் பொழுதெல்லாம் இந்த தாயானவள் அவற்றையெல்லாம் சரி செய்ய பல முயற்சிகளை செய்யும் பொழுது பல கஷ்டங்களை தாண்டிதான் வரவேண்டி இருந்தது. இன்று இந்த சூழ்நிலைகள் எல்லாம் மாறிவிட்டது. என் பிள்ளையினுடைய பாவக்கணக்கு எல்லாம் முடிந்து இப்பொழுது என் குழந்தையினுடைய புண்ணிய கணக்கு ஆரம்பிக்க தொடங்கிவிட்டது. அதனால் இனிமேல் உன்னை சூழ்ந்து வருகின்ற பிரச்சனைகள் எதுவும் உன்னை எதுவும் செய்து விடாது என்பதை நீ புரிந்து கொண்டாலே போதும். எல்லாவற்றிற்கும் மேலாக யாரெல்லாம் உன்னை பார்த்து ஏளனமாக தூற்றினார்களோ அவர்கள் எல்லாம் இனிமேல் உன்னுடைய வாழ்க்கையை பற்றி தவறாக பேசியதற்காக மனம் வருந்தி நிற்கப் போகின்றார்கள். யாரையும் எந்த சூழ்நிலையிலும் காயப்படுத்தக்கூடாது. அப்படி காயப்படுத்தினால் அது மீண்டும் நமக்கே திரும்ப வரும் என உணர போகின்றார்கள். எல்லோருக்குமே வாழ்க்கையில் இது போன்ற ஒரு சூழ்நிலை கட்டாயமாக வரும். அந்த சூழ்நிலையை சந்திக்கும் பொழுதுதான் அடுத்தவர்கள் வாழ்க்கையில் நாம் ஏற்படுத்தியது எத்தனை பெரிய பாவம் என்பதை புரிந்து கொள்வார்கள். எதிரிக்கு கூட இது போன்ற நிலை வரக்கூடாது என்கின்ற மனநிலை அப்பொழுதுதான் அவர்களுக்கு வரும்.
என் தங்கமே, யாருமே அடுத்தவர்களின் வாழ்க்கையை பற்றி கவலைப்படுவதில்லை. இப்படிப்பட்ட மனிதர்களுக்கிடையே என் குழந்தை இந்த வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டு இன்னமும் இந்த வாழ்க்கையில் பல கஷ்டங்களை சந்தித்து கொண்டுதான் இருக்கின்றாய். இவர்களுக்கெல்லாம் ஒரு பாடம் நான் நிச்சயமாக புகட்டுவேன். இந்த வராகி என்பவள் யார் என்பதை இனி இவர்கள் காணப்போகின்றார்கள். அம்மாவினுடைய கோபத்திற்கு ஆளாகி விட்டார்கள். ஆனால் அம்மா நம்மை என்ன நிலைமைக்கு ஆளாக்குவாள் என்பதை அவர்கள் இனிமேல்தான் உணரப் போகின்றார்கள். என் பிள்ளை, இனி ஒரு பொழுதுமே உன் வாழ்க்கையை பற்றி கவலைப்படாதே. நீ ஆசைப்பட்டது உன் கைகளில் கிடைத்து விட்டால் உன்னுடைய வாழ்க்கை மாறிவிடும் என்ற நம்பிக்கையில் நீ இருந்தாய் அல்லவா? அந்த நம்பிக்கை இனி நிச்சயமாக உன் வாழ்க்கையை காப்பாற்றப் போகின்றது. இந்த வராகி என்னுடைய அன்பு உன் வாழ்க்கையில் நிச்சயமாக பல நல்ல திருப்பங்களை உருவாக்கி கொடுக்க போகின்றது. இது நாள் வரையிலும் நீ பட்ட வேதனைக்கு எல்லாம் நான் நிச்சயமாக நல்ல தெளிவை கொடுப்பேன். இனியும் உன்னுடைய வாழ்க்கை உனக்கான ஏக்கங்களை எல்லாம் தாண்டி உன்னிடத்தில் நீ நினைத்ததை எல்லாம் பெற்று மகிழ்ச்சியோடு வந்தடைய போகின்றது. அம்மாவின் அன்பில் என்னாலும் என் பிள்ளை மகிழ்ச்சியோடு மட்டும்தான் இருக்க வேண்டும். ஒருபொழுதும் அதை இழந்து விட்டோம், இதை இழந்து விட்டோம் என்று நீ நினைக்காமல் எல்லாமே உனக்கு கிடைத்திருக்கிறது என்பதை நீ உணர்ந்து அதன்படி நடந்து கொண்டால் போதும். இன்று உன்னை தாங்க இந்த வராகி நான் காத்து கொண்டிருக்கின்றேன். என் குழந்தையே, இனி ஒவ்வொரு நாளும் இனி உன் வாழ்க்கையை நீ நினைத்தது போல நீ ஆசைப்பட்டவை எல்லாம் உன் கைகளில் கிடைத்து இந்த வராகி என்னுடைய ஆசீர்வாதத்தோடு சிறப்பாக நீ வாழப்போகின்றாய் என்பதை மட்டும் புரிந்து கொண்டால் போதும். என்றும் உன் அன்பில் சந்தோஷமாக இருக்கின்ற இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் உனக்கு எப்பொழுதும் முழுமையாக கிடைக்கும். என் தங்கமே, அதனால் நீ எதற்காகவும் கலங்காதே, எதை நினைத்தும் வருந்தாதே. நீ நல்லதையே நினைத்தால் உன் வாழ்வில் எல்லாம் உனக்கு நல்லதாக மட்டுமே நடக்கும். என் அன்பு பிள்ளைக்கு இந்த தாயானவள் கொடுத்த வாக்கை ஒருபொழுதும் மீறுவது கிடையாது. என் தங்கமே, அதனால் நீ எதை நினைத்தும் வருந்தி கொண்டு இருக்காதே. நான் நிச்சயமாக உனக்கு வாக்குறுதி கொடுத்திருக்கின்றேன் அல்லவா? அதை நீ சத்திய வாக்காக எடுத்துக்கொண்டு நம்பிக்கையோடும் பொறுமையோடும் காத்திருப்பாயானால் நிச்சயமாக இந்த வாழ்க்கையை நீ வென்று காட்டி விடுவாய். என் அன்பு பிள்ளைக்கு என்னுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் இருக்கும். ஓம் ஸ்ரீ வராகி தாயே போற்றி போற்றி. ஓம் ஸ்ரீ வராகி தாயே போற்றி போற்றி. பஞ்சமியின் நாயகியே போற்றி போற்றி. சிம்ம வாகினியே போற்றி போற்றி.